இந்த உலகத்துல வேற வேற பகுதிகளில் நடக்கின்ற விபத்துகளை பத்தி நான் உங்களுக்கு நிறைய காணொளிகள் போட்டிருப்பேன். அண்மையில கூட இந்தியா ஒடிசா மாநிலத்துல வந்து நடைபெற்ற ஒரு கோரமான ரயில் விபத்தை பத்தி பதிவு போட்டிருந்தேன். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அந்த ஒரு டைட்டன் நீர்மூழ்கி கப்பலினுடைய விபத்து தொடர்பாகவும் காணொளி போட்டிருப்பேன். அந்த காணொளிகளோட இறுதியில வந்து நான் ஒவ்வொரு அறிவுரைகள் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த கவனக்குறைபாடு, அதே மாதிரி ஒரு தனி மனிதனுடைய ஆஹ் அவருடைய தன்னிச்சையான முடிவுகள் போன்ற காரணத்தால இப்படி பல பேரினுடைய உயிர் ஆபத்துல சிக்கி இருக்கின்றது போன்ற தகவல்கள் எல்லாம் சொல்லியிருப்பேன். இப்படி நாங்கள் எங்கோ நடக்கின்ற ஒரு விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அடடா நம்ம நாட்டுல இப்படி ஒண்ணு நடந்ததில்லையே, அல்லது இனிமேல் நடக்க போறது இல்லையே என்ற மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்படுகின்ற பொழுது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, இங்கேயும் அப்படியானவர்கள் இருக்கிற இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களை ஞாபகப்படுத்துகிற விதமாக ஒரு சில செயற்பாடுகள் நடக்கின்ற பொழுது நிச்சயமாக கவலைக்குரிய விடயமாக அமைகின்றது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் இரவு வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. நேற்று இரவுல இருந்து இந்த ஒரு நேரம் வரைக்குமே இந்த ஒரு விடயம் தான் சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவுல பேசு பொருளா இருக்குது. அதுதான் இந்த பொலனறுவை மன்னம்பிட்டிய பகுதியில நடைபெற்ற ஒரு பேருந்து விபத்து. இந்த ஒரு விபத்துல அந்த ஒரு சாரதியினுடைய ஒரு கவனக்குறைவு, அவரினுடைய ஒரு தன்னிச்சையான முடிவினாலதான் இப்படி ஒரு பெரிய ஒரு விபத்து நடந்து அதுல பதினோரு பேரு கிட்ட இறக்குற அளவுக்கு நே அந்த ஒரு விபத்து வந்ததுன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஆகவே என்ன நடந்தது, இது உண்மையிலேயே இதுதான் அவர் அவர் முதல் தடவையாக இப்படி ஒரு அசண்டை இனமாக வன் பேருந்தை செலுத்துவதா, அல்லது இதற்கு முதலும் அவர் செய்திருக்கிறாரா போன்ற நிறைய விவரங்களை பத்தி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. நேற்றைய தினம் இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பொலனறுவை மன்னம்பிட்டிய பகுதியில வந்து ஒரு பெரிய விபத்து வந்து நடக்குது. என்ன விபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேருந்து வந்து பொலனறுவை பகுதியிலிருந்து காத்தான்குடி நோக்கி பயணமாகி கொண்டு இருக்கின்றது. இப்படி பயணமாகி கொண்டு போகின்ற பேருந்து அது புறப்பட ஆரம்பித்து வெறும் பத்து நிமிடத்துல விபத்துக்குள்ளாகுது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வேறு, ஆகவே வார இறுதி நாள் என்கின்ற பொழுது நிறைய பயணிகள் வழமைக்கு மாறாகவே அந்த பேருந்துல வந்து ஏறி இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது அந்த ப பயணம் ஆரம்பித்து வெறும் பத்து நிமிடத்துக்குள்ள அந்த விபத்து நடக்குது. அந்த பொலனறுவையில் இருக்கக்கூடிய பொலனறுவை மன்னம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாலத்துல வந்து அந்த பேருந்து அதிவேகமாகவும் சென்று இருக்குது. அந்த இடத்துல வேக கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்ததுல தண்ணிக்குள்ள அந்த ஆறு ஆற்று பகுதியில வந்து விழுந்திருக்குது. இதுல வந்து மொத்தமாக இதுவரைக்கும் பதினொரு பேர் இறந்திருக்கிறார்கள். நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து காயப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காயப்பட்ட அனைவருமே வந்து பொலனறுவை பொலனறுவை வைத்தியசாலையில தான் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார். இப்படி இருக்கிற பொழுது அந்த இறந்த பதினொரு பேர்ல எட்டு பேர் பெண்கள் என்று சொல்லியும் மூன்று பேர் ஆண்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அந்த மூன்று ஆண்கள்ல இரண்டு மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சில வேளைகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்கின்ற பொழுது தங்களுடைய வீட்டுக்கு சென்று மீண்டுமாக பல்கலைக்கழகத்தை நோக்கி பயணமாகி கொண்டிருந்திருக்கலாம். ஆகவே எத்தனையோ பேரினுடைய சொல்ல முடியாத ஒரு சில வாழ்க்கை பயணங்கள் வந்து, அதாவது ஏதோ ஒரு கற்பனைகளுடன் தொடர்கின்ற அந்த வாழ்க்கை பயணத்தை இடையிலேயே நிறுத்தி விடுகின்ற இடத்துல ஒரு தனிநபர் இருக்கின்றார் என்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக கோபம் கலந்த கவலை வருகின்றது. இந்த ஒரு சாரதி இதற்கு முதல் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அந்த சாரதியை கைது செய்து விட்டார்கள். இந்த பேருந்தை செலுத்திய சாரதியை கைது செய்து விட்டார்கள். இந்த சாரதிக்கு வந்து இதற்கு முதலும் இப்படி ஆபத்தான முறையில பேருந்தை செலுத்தியதாக குற்றச்சாட்டுல வந்து அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு விபத்தால தச்சலா ஒருவேளை நீருக்குள் அது ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது சேரும் சகதியுமான ஒரு ஆற்றுப்பகுதி, ஆகவே யாராவது உள்ளுக்கு புதைந்திருக்க கூடுமோ என்கின்ற ரீதியிலையும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இப்ப பேருந்தை வந்து வெளியில கொண்டு வந்தாச்சு, அந்த ஆற்று ஆற்றுல இருந்து வெளியில எடுத்தாச்சு. இருந்தாலும் அதுக்குள்ள பயணித்து தப்பியவர்கள் வந்து தங்களினுடைய அனுபவங்களையும் சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி அந்த விபத்தை பார்த்த மக்களும் வந்து தங்களுடைய அனுபவத்தை சொல்லியிருந்தார்கள். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு பாலம் மிகவும் குறுகியதால இருக்கிறதால அதில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றதா. ஏன்னு சொல்லி சொன்னால் இரண்டு வாகனங்கள் ஒரே தடவையாக செல்ல முடியாது. ஆகவே ஒன்றை ஒன்று முந்த முற்படுகின்ற பொழுது விபத்துக்கள் ஏற்படுகின்றது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு பேருந்து தொடர்பாக நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விபத்து நடந்தேறியதன் பின்னராக நிறைய பதிவுகளை வந்து நான் முகப்புத்தகத்துல காணக்கூடியதாக இருந்தது. அதாவது ஏற்கனவே இது தொடர்பாக இந்த ஒரு பேருந்து தொடர்பாக ஒரு நபர் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்துல வந்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்தை நான் வந்து உங்களுக்கு என்னுடைய ஸ்கிரீன்ல போடுறேன்னு பாருங்க, நானுமே அதை உங்களுக்கு சொல்லுறேன். மட்டக்களப்பு வழியாக செல்லும் விஜய் நடித்த படத்தின் பெயரை கொண்ட பிரக்கெட்ல வந்து இந்தியா விளையாட்டு கிரிக்கெட் வீரர் பெயர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். மிக விரைவில் மக்கள் பலரின் உயிரை பறிக்க போகிறது. நிறைய தடவை பார்த்து விட்டேன். அதிவேகம், எதிர் திசையில் வாகனம் வந்தாலும் இடம் கொடுக்காமல் முந்தி செல்லல், அதன் உரிமையாளர் கவனத்துக்கு. உங்கள் சாரதியையும் கண்டக்டர் இருவரையும் மக்கள் ஆபத்து வராதபடி செயல்பட சொல்லுங்கள். மக்களுக்கு ஆபத்து நடந்தால் உங்கள் வாகனம் நீதிமன்றத்தில் இருக்கும், உங்கள் வியாபாரம் தடைப்படும், வேகத்தை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹேஷ்டேக் போட்டு அந்த பதிவை போட்டிருக்கிறார். நிரோஷாந்த் மகேந்திரன் என்கின்றவர் வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி இந்த ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அவர் வந்து இந்த பேருந்தினுடைய அதாவது அந்த நிறுவனத்தினுடைய பெயரை குறிப்பிடாமல் அதற்கான ஒரு என்னன்னு சொல்றது இதுதான் பெயர் வரக்கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக விஜய் நடித்த படம் ஒரு கிரிக்கெட் வீரரினுடைய பெயர் என்கின்ற பொழுது சச்சின் சச்சின் டிராவல்ஸ் டிராவல்ஸ் என்கின்றது தான் அந்த நிறுவனத்தினுடைய பெயர். அது அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஒரு தனியார் பேருந்து தான் இன்றைக்கு விபத்துக்குள்ளாகி இருக்கிறதுன்னு சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு பேருந்து தொடர்பாக அன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அந்த ஒரு தனிநபர் வந்து பதிவு போட்டிருக்கிறார். அதாவது இந்த ஒரு பேருந்தினால எங்களினுடைய மக்களிலிருந்து பலரது உயிர் வந்து பறிக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்றைக்கு மூன்று வருடங்கள் கழிந்து இன்றைக்கு அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மொத்தமாக பதினோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது வெறுமனே சும்மா கதைச்சு போட்டு அப்படியே போகின்ற ஒரு விடயம் கிடையாது. ஏனென்றால் இந்த ஒரு நபர், இந்த சாரதி வந்து நிறைய தடவைகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படி அதிவேகமாக போறது, முன்னுக்கு போற வாகனங்களை முந்தி செல்றதுக்காண்டி யாரையுமே பொருட்படுத்தாமல் அந்த பேருந்துல எத்தனையோ பேர் என்னை நம்பி வருகின்றார்களே என்கின்ற ஒரு கொஞ்சம் பொறுப்புணர்வு கூட இல்லாமல் அந்த வாகனத்தை செலுத்தி இருக்கின்றார். அதுக்குள்ள இருந்தவர் அந்த விபத்துல இருந்து தப்பிச்ச ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கிறார், அந்த பேருந்துல வந்து கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேல அந்த பேருந்துல வந்து நின்று கொண்டு வந்திருந்தார்கள் என்று சொல்லியும், தான் அந்த ஜன்னல்கரை பக்கமா இருந்ததால உடனடியாகவே வெளியில வந்துட்டேன் என்ற மாதிரி, அந்த பேருந்து விழுந்ததுமே தான் வெளியில வந்துட்டேன் என்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு விபத்து வந்து இன்றையோடையே நின்று விடுமா? இப்படியான சாரதிகளினுடைய கவனக்குறைவால நடைபெறுகின்ற விபத்து இத்தோடைய முடிவடுமா இல்லாட்டி இன்னும் தொடருமான்னு கேட்டால் நிச்சயமாக தொடரும். ஏனென்றால் இவர் போன்ற சாரதிகள் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சாரதியை விசாரணைக்குட்படுத்தியது நிமித்தமாக தெரிய வந்தது வந்து இவர் மது போதையில இல்லை, ஆனால் வேறு ஏதாவது போதைப் பொருட்கள் பயன்படுத்தி இருக்கின்றாரா என்கின்ற விசாரணையின் என்ற கோணத்திலையும் விசாரணைகள் நடந்து கொண்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுகின்றது, இந்த ஒரு நிறுவனத்துக்கு வந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்வதற்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்கின்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆகவே இப்படி நிறைய விமர்சனங்கள் வந்து இந்த ஒரு பேருந்து தொடர்பாக இருக்கின்ற பொழுது இனி வருகின்ற காலங்களிலேயாவது இப்படியான வாகனங்களை செலுத்துபவர்கள் பொறுப்புள்ளவர்களாக, பொறுப்பு பொறுப்புணர்ச்சி உள்ளவர்களாக இருப்பார்களா என்றால் நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது சாரதியாக இருந்தீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன், ஒரே ஒரே வேண்டுகோள் தான், இனி வருகின்ற காலங்களில் நீங்கள் வீதியில பயணமாகின்ற பொழுது உங்களினுடைய வாழ்க்கையையும் பொறுப்புள்ளதாக நீங்கள் பார்க்க வேண்டும். அதே மாதிரி உங்களை நம்பி உங்களுடைய வாகனங்கள்ல வருபவரினுடைய உயிரும் பெருமதியானது. அதே மாதிரி வீதியில வேறு யாராவது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உயிரும் பெருமதியானது. நிச்சயமில்லாத வாழ்க்கை. ஆகவே தயவு செய்து இந்த வீதிகள்ல பயணமாகின்ற பொழுது பொறுப்புணர்வோட செயற்படுங்க. உங்களினுடைய திறனை காட்டுகின்றேன் என்று சொல்லிட்டு வேகமாக வாகனத்தை ஓட்டுவது, அதனூடாக விபத்துக்கள் ஏற்படுவது இதெல்லாம் வேண்டாம். இனிமேல் தயவு செய்து இப்படியான விபத்துக்கள்ல இருந்து தவிர்க்கிறது எங்களோட கைகள்ல நிச்சயமா இருக்கிறது. எங்களால் இயலுமெண்டா அது இயலும். ஆகவே இனி வருகின்ற காலங்கள்ல சாரதிகள் இதெல்லாத்தையுமே கவனத்துல கொண்டு நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட இன்னொரு விஷயம் வந்து என்ன ஃபாலோ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு வேறு சமூக ஊடகங்கள்ல நீங்க ஃபாலோ செய்யணும்னு சொல்லி சொன்னால் நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நான் இருக்கிறேன், அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் இருக்கிறேன். ஸோ அதனூடாகவும் நீங்கள் என்னோட என்னை வந்து ஃபாலோ செய்யலாம். அதை விட இன்னொரு முக்கியமாக த்ரெட்ஸ்லையும் வந்து நான் இருக்கிறேன். ஸோ அதனூடாகவே நீங்கள் என்ன ஃபாலோ செய்யலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.